මේ රටේ ඡන්දදායකයෝ ඉන්නවා ලක්ෂ 171ක්. එතකොට ඕකෙන් ඡන්ද ලක්ෂ 130ක් 35ක් විතර ජනතාව ඡන්දේ භාවිතා කරනවා.
இந்த நாட்டில் 171 லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். அவர்களில் 130 லட்சம் வாக்காளர்கள் தமது வாக்கினை பாவிக்கின்றார்கள்.
සජිත් ප්‍රේමදාස මහත්තයාට තිබුණු ඡන්ද ලක්ෂ 27 30ක් 35ක් 40ක්.
சஜித் பிரேமதாசவிற்குள்ள வாக்குகள் 27 லட்சம், 35 40 லட்சமாக மாற்றமடையும்.
රවිට ගිය සැරේ තිබුණේ ලක්ෂ 4.5.
கடந்த முறை மக்கள் விடுதலை முன்னணிக்கு கிடைத்த வாக்குகள் 4.5 லட்சமாகும்.
ඒක ඕනනම් වැඩි වුණොත් ලක්ෂ 20ක්, පසුගිය ලක්ෂ 20ක් බවට පත් වෙනවා.
அது 20 லட்சமாக உயர்வடையலாம்.
දැන් එතකොට ඉතුරු ඡන්ද ලක්ෂ 70 75කට ජනතාව ඡන්ද දෙන්න තෙරපුව බලාගෙන ඉන්නවා.
மீதமாக உள்ள 70-75 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு சரியான தெரிவு இல்லாமல் உள்ளனர். சுதந்திர கட்சி நாட்டில் எப்போதும் சேவையாற்றிய கட்சி.
ඒක නිසා තමයි අපි තීරණය කෙරුවේ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය මේ රටේ ජනතාවට හැමදාම සේවය කරපු ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය ප්‍රතිසංවිධානය කරලා ඒක ඇතුලේ හිටපු කප්පම් ගත්ත, අල්ලස් ගත්ත, දූෂිතයෝ ටික කට්ටියක් අපි රනිල්ගේ පැත්තට තල්ලු කරලා තියෙනවා, තව කට්ටියක් සජිත් පිටලට තල්ලු කරලා තියෙනවා.
சுதந்திர கட்சியை மறுசீரமைத்து அதில் இருந்த லஞ்சம் வாங்கியவர்கள், கப்பம் பெற்றவர்களை ரணில் பக்கமும் சஜித்தின் பக்கமும் அனுப்பியுள்ளோம். அதனாலேயே நாம் போட்டியிட தீர்மானித்தோம். சுத்தமான சுதந்திர கட்சியே தற்போது உள்ளது. 1994ஆம் ஆண்டு முதல் கடந்த 30 வருடங்களாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆதரவளித்த வேட்பாளரே வெற்றி பெற்றுள்ளார். கிராமத்திற்கு சென்றால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு மாத்திரமே மக்கள் ஆதரவளிப்பார்கள்.
දැන් තියෙන පිරිසිදු ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය.
இன மத வேறுபாடின்றி செயற்பட்ட ஒரே கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாகும்.
1994 ඉඳලා පහුගිය අවුරුදු 30 ඇතුළත ඡන්ද හයවෙනි කිව්වේ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය කරගෙන එන්න අපේක්ෂා ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය තමයි අද ඕන ගම්මානයකට ගිහිල්ලා ඈතට ගියත් ගම්මානයකට පන්නව ජීවත් වෙන්න පුළුවන් නීතියේ ආධිපත්‍ය ඇති රටක් හදන්න.
சுதந்திர கட்சியினர் ஒருபோதும் ரணிலுக்கு, சஜித்துக்கோ அனுரவிற்கோ வாக்களிக்க மாட்டார்கள். இந்த நாட்டில் இன மத பேதங்கள் இன்றி முழு நாட்டு மக்களும் நாகரிகமாக வாழக்கூடிய வகையில் சட்டவாட்சியுடன் நாட்டை கட்டியெழுப்ப முயற்சிக்கின்றோம்.